காதலென்று வந்தவள் கைதியாக்க நினைக்கிறாள். பாசமென்று சொன்னவள் பைத்தியமாக்க முயற்சி செய்கிறாள். நிழலுக்கு ஒதுங்கியவள் என்னை நிரந்தரமாக்க நினைக்கிறாள். மனதில் அன்பே இல்லாதவள் மதிகலங்கி அலைகிறாள். தேடி வந்தவள் தேவையில்லை என்றாலும் விடுவதாக இல்லை. கட்டாய காதல், கண்ணீரின் பாதை, அவளின் காதல் கலைந்திடும் காதல். அவளோடு மணமேடை ஏறினால் அது என் கல்லறையாகும். அவளை பார்த்திடும் நேரம் அது ராகு காலமாகும். அவள் வார்த்தைகள் கேட்டால் காகிதம் கரநிறமாகும். அவள் உச்சரிப்பு ஒவ்வொன்றும் உயிரில் குத்தும். வழி தவறி வந்தவள் என்னை விழிமூடாமல் ஆக்கினாள். போலி முகம் கொண்டு வந்தவள் கல்லறைக்கு பாதை காட்டினாள். அவளின் பகல் கனவு கலைந்து போகும். அவளின் பாசமில்லா காதலும் மறைந்து போகும். விருப்பப்பட்டு விலகிப் போகிறேன், விதியால் வந்த சதி அவளன்று.